அண்மை செய்தி தற்போது வந்திருக்கிறது. 55 வெளிநாட்டு ஊர்வன மற்றும் பூச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பல்லி, ஓணான் போன்ற பூச்சிகள் பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து கடத்தி கொண்டு வரப்பட்டது. அது சிக்கி இருக்கும் அண்மை செய்தி இது. கோலாலம்பூரில் இருந்து கடத்தி வரப்பட்ட 55 வெளிநாட்டு பூச்சி மற்றும் மற்ற ஜந்துக்கள் திருச்சி விமான நிலையத்தில் அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்து அதை கடத்தி வந்த விதம் குறித்தும் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் சரவணன் தரும் தகவல்களை கேட்கலாம். கோலாலம்பூரில் இருந்து விமானம் மூலம் வந்த 55 பூச்சி வகைகள், ஊர்வன போன்ற ஜந்துக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. உங்கள் அண்மை தகவல்களை தரலாம் சரவணன்.
வணக்கம் மோகன்ராஜ். கோலம்பூரிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்த ஆண் பயணியிடம் 55 வெளிநாட்டு வனவிலங்குகள் பறிமுதல் சுங்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு உலகின் பல்வேறு நாடுகள் விமானம் போக்குவரத்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த விமானங்களில் வரும் பயணிகள் தங்கம் மற்றும் வெளிநாட்டு ரூபாய்கள் கடத்தி வருவது இதனை சுங்கத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை மூலம் பறிமுதல் செய்து வந்தனர். இந்நிலையில் திருச்சி விமான நிலையத்திற்கு கோலம்பூரிலிருந்து ஏர் ஏசியா விமானம் வந்தடைந்தது. விமான நிலையத்தில் வன் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகள் சோதனை செய்தனர். அப்போது அந்த விமானத்தில் பயணம் செய்த ஆண் பயணியின் நடவடிக்கை சந்தேகம் ஏற்பட்டது. அவரால் உடைமைகளை சோதனை செய்தனர். அவர் தனது உடைமையில் மறைத்து எடுத்து வந்த வெளிநாட்டு வனவிலங்கு இனங்களை கடத்தி வந்தது தெரிய வந்தது. பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து கொண்டு வரப்பட்ட 55 பல்லி மற்றும் ஓணான் வகைகள் பறிமுதல் செய்ததுடன் அதனை கடத்தி வந்த இது எப்படி என சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட வனவிலங்குகள் இனங்களையும் வனத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மோகன்ராஜ்.
திருச்சி விமான நிலையத்தில் கோலாலம்பூரிலிருந்து கடத்தி வரப்பட்ட 55 வெளிநாட்டு ஊர்வனவற்றை பறிமுதல் செய்திருக்கும் அண்மை தகவல்களுக்கு நன்றி சரவணன்.